தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சும் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே வாழ்க்கை குமரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் ஆசை மலருமா ஆசை தீர கொண்டிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா ஆசை தீர கொண்டிடாமல் இன்பம் மலருமா. அன்பே நினைந்து ஆடும் அமுத நிலையை காணும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே வானம் பாடி ஜோடி காண பாட தயங்குமா வாசல் பூவும் தேனும் போல வாழ தயங்குமா. வானம் பாடி ஜோடி காண பாட தயங்குமா வாசல் பூவும் தேனும் போல வாழ தயங்குமே. அன்பே நினைந்து ஆடும் அமுத நிலையை காணும். கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கள்ளம் திடும் நெஞ்சும் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ
ஆகமல்ல நடமல்ல.
அது என்னன்னு தெரியல.
நடக்கட்டும்.
திடீர்னு தேவாத மாதிரி வந்து நிக்கிற.
ம் வந்ததாட்டி குடிங்கள் குடிங்கள்.
ஆ
இன்று நந்தவனம் போக வேணும், ஆடணும் பாடணும் அப்படின்னு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்பா வந்த விஷயம்லாம் எடுத்து சொல்லிட்டு போயிருக்கார். கண்ணும் கருத்துமாக காவல் பார்க்க சொல்லியிருக்கார்.
அவள் தானே
ஆளோளம் சோ ஆளோளம் சோ ஆளோளம் சோ என்று பறவைகளை அப்பா விரட்ட சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டேன், இன்னொருத்தி வந்திருக்கா.
எவ அவ?
நாங்க வர்றப்ப ரெண்டே ரெண்டு பெண்கள் மட்டும் தானே வந்தோம்.
ஆமா,
இப்ப உங்களுக்காக புதிதாக அப்படியே தோன்றி விட்டாள் இதே இடத்தில். உம் அழகு நாள் அழகு இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலே அவ மாதிரி ஒரு பெண் மயிலை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட பெண் குயில் அவள், அவ்வளவு அழகு.
பெண்ணு அழகுன்னு கூட சொல்லுமா, குயில் சொன்னேனே எனக்கு
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, ரொம்ப நல்லவ.
அது மனு
மனசுல அவளுக்கு அவ்வளவு ஆசையெல்லாம் இருக்கு.
ஆ
அவ வந்து உங்கள்கிட்ட சொல்லுவா என்னென்ன செஞ்சா எப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத அவ வந்து உங்கள்கிட்ட சொல்லுவா.
இந்த மாதிரி கூட இருக்கு.
அப்படியெல்லாம் இருந்தாலும் என் மனசுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னா தானே உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா சொல்லாத காதல் சொர்க்கத்துல கூட இடமே கிடையாதான்.
சரி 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 சரி.
ஏன்னா இல்லைங்க, நான் காதலிக்கக்கூடிய நபரை பார்த்து நான் உன்னை காதலிக்கிறேன் அதெல்லாம் சொல்லிட்டேங்க, அது போதுமா?
சொல்ற ஆள்கிட்ட சொல்லிட்டேல, அது போத.
அதே நண்பன் தாங்க. அப்படியெல்லாம் எந்த தீ இருந்தாலும் சக்கலாத்தி மட்டும் வரவே கூடாதுங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஓரமா ஒதுக்கி வச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்,
அவரும் நானும் மட்டும் இவ்வளவு சந்தோஷமாக இவ்வளவு அன்பாக பாசமாக அப்படியே சந்தோஷத்துல அப்படியே மிதக்க வேண்டும்.
அங்கே இழுப்போடு வந்தேன்.
ஆஹ் அவரை நம்பி நம்பி தாங்க நான் இருக்கேன். அவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கே நான் வந்துட்டேங்க. அப்படிங்கிறதுனால வேற எதையும் தூது விட்டு அவரெல்லாம் வந்து சரியா வராது. இந்த மல்லிகையை தூதா விட்டுறணும் அவருக்காக. ஆமாங்க, மல்லிகையை தூதாக விட்டு அவரை போய் சென்று அழைத்து வந்து விடும்.
அப்படியா?
ஆமாம், தூத விட்டுருவோமா?
எடுமா தூது பார்க்கலாம்.
என்ன சொல்றேன் கேளுங்களேன். மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றழகே நீ சேர்த்து போ. நோ
மல்லிகையே மல்லிகையே தூவாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான்
சிறு நூலாகிறேன்
தேயாமலே
இறை போலாகிறேன்.
தாங்காது மனந்தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது எங்கே?
சந்தனமும் போனது இங்கே.
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது கண்ணே. ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது கண்ணே. மலை கோயில் பாடும் இசை கேட்டு வருவாயா? கனவில் வந்து அதை கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் தான் அதை கேட்டு பாரம்மா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. என் மனசு என்னிடம் இல்லை,
ராத்திரியில் எத்தனை துள்ளி,
என் மனசு என்னிடம் இல்லை.
ராத்திரியில் எத்தனை துள்ளி.
செம்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுவதென்ன? செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுவதென்ன? கனவுகள் போல நீயே வரும் நேரம், வந்து இசை கேட்டால் தரும் நேரம், ஆடி பாடத்தா அது கேட்கும் நேரம் தான்.
மல்லிகையே மல்லிகையே
தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான்
சிறு நூலாகிறேன்
தேயாமலே
பிறை போலாகிறேன்.
தாங்காது, இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. இப்படி எல்லாம் மனசுல ரொம்ப ஆசையாக இருக்குது. என் மனசுல உள்ள ஆசையில நான் வந்து சொல்றேன்ல, அப்ப அவ மனசுல உள்ள ஆசையை அவ வந்து சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ம் சொல்லணும்ல.
ஏன்னா பெண்கள் மனசுல என்ன இருக்குன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
வரைக்கும் ஒரு வயலும்
அப்படி சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப என் மனசுல உள்ளத நான் வந்து சொல்லிட்டேன். அப்ப என் மனசுல இப்படிதான் இருக்கு, இப்படி நான் காதலிக்கிறேன் அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சு. அதே மாதிரி அந்த பெண் மனசுல என்ன இருக்கு அப்படிங்கறத அவ வந்து சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்ல. அவ வரட்டுமே, அவ வந்தோடனே அவ மனசுல என்ன இருக்கு அப்படிங்கறத எல்லாம் கண்டுபிடிப்போம். எப்படி? அடே வெகு விரைவாக ஓடோடி வா பார்ப்போம்.
சந்திரனுக்கு பிடுங்க தாளாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மறவே கைப்பட்டு புட்ட மண்ணு கூட புண்ணாகும், மன்னவனின் காலு பட்ட பாறை கூட பாழ்வார்க்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்கத்தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரவே கைப்பட்டு புட்டா மண்ணு கூட புண்ணாகும், மன்னவனின் காலு பட்டா பாறை கூட பாழ்வார்க்கும். புன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்கத்தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. தெக்கிறத வீதியிலே தென்னை மர தொப்புக்குள்ளே, தெக்கிறத வீதியிலே தென்னை மர தொப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது தேவனிவன் காதுக்குள்ளே. ராஜகாளி அம்மன் உள்ளே சோலையூர் கோவிலிலே சூடங்கொளுத்தும் ஜோதி நிறையும் இவன் இவன் காதுக்குள்ளே. கட்டிடம் காளையனே கட்டி காவல்கள் மீறிக்கிட்டு எட்டடி வெங்கையனே கட்டி எட்டும் தான் சீறிக்கிட்டு வருவா சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி, வருவா சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி. ஒரு சனங்க பொட்டும் பொடிக்கும் பொங்கும் இந்த ஜீவநதி. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. வரவே கைப்பட்டு புட்டா கூட புண்ணாகும். மன்னவனின் காலு பட்டா பாரே கூட வாழ்வார்க்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்கத்தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாளாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. கண்ணு ரெண்டு விச்சருவா கிட்டத்தில யார் வருவா? கண்ணு ரெண்டு விச்சருவா கிட்டத்தில யார் வருவா? குத்தம் புரிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில மோதிடுவா. சூற காற்று வீசினாலும் சாஞ்சிடாத ஆலமரம். சின்ன மருது பெரிய மருது போல இவன் காத்திருப்பான். பாண்டிய சீமையிலே வைகை பாயிர பூமியிலே தென்னவர் சீமையிலே இந்த மன்னவர் பூமியிலே பொதுவாய குலமும் நான் பிறந்த முக்குளமும், பொதுவாய குலமும் நான் பிறந்த முக்குளமும் போட்டு புகழ்ந்து பாட்டு படிக்கும் பழையத்தை காரணடி. சந்திரனே சந்திரனை கூப்பிடுங்க தாளாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரவே கைப்பட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும். மன்னவனின் காலு பட்டா பாரே கூட பாழ்வாக்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்கத்தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாளாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.